ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த நாளிலே வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் நம்மை சந்தித்து கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட ஒரு நல்ல விசேஷமான ஒரு செய்தியை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். அது என்னவென்று சொன்னால், நம்முடைய மதிப்புக்குரிய அண்ணன் மோகன் சி அண்ணன் அவர்கள் நடத்துகிற இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தின் பாதையிலே தேவ சமூகத்துக்குள்ளாக அந்த ஊழியத்திலே திறப்பின் வாசல் ஜபத்திலே உபவாச ஜபத்திலே நான் கலந்து கொள்ளும்படியாக சேலம் மாவட்டத்தில் சனிக்கிழமை அன்று நான் கடந்து வருகிறேன். அந்த கூட்டத்தில் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக ரெண்டு கூட்டம், காலையில் ஒன்பதரை மணிக்கு, மாலையிலே ஐந்தரை மணிக்கு திறப்பின் வாசல் உபவாச ஜபம். இடம் ஸ்டேட் பேங்க் மேல் மாடி, தருமபுரி மெயின் ரோடு, தீவெட்டிப்பட்டி. இந்த இடத்துல காலை ஒன்பதரை மணிக்கு உபவாச கூட்டம் நடக்கிறது. அதில் நான் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக வருகிறேன். அருமையான J C S ministries Chennai YouTube நேயர்களுக்கு இது ஒரு தேவன் கொடுத்த ஒரு கிருபையின் நேரம். அதனால் சேலம் மாவட்டத்தில் இருக்கிற அன்பு பிள்ளைகள், நீங்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள். காலையில் ஒன்பதரை மணிக்கு தீவெட்டிப்பட்டி என்கிற பகுதியிலே ஸ்டேட் பேங்க் மேலே மேல் மாடியிலே இது நடத்தப்படுகிறது. இந்த காலை உபவாச கூட்டம் முடித்த பின்பு மாலை ஒரு குடும்ப ஆசீர்வாத கூட்டம். இதுவும் அண்ணன் மோகன்சி அண்ணன் ஊழியத்தில் நடத்தப்படுகிற குடும்ப ஆசீர்வாத பிரார்த்தனை கூட்டம். இது எங்கே நடக்கிறதுன்னு சொன்னால், ஸ்ரீ சீனிவாசா திருமண மண்டபம், கடையாம்பட்டி, இளம்பிள்ளை. இளம்பிள்ளையிலே இந்த கூட்டம் நடக்கிறது. குடும்ப ஆசீர்வாத கூட்டம், பிரார்த்தனை கூட்டம். இது மாலை ஐந்தரை மணிக்கு. ரெண்டு இடத்திலும் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக தேவன் அடியனை தெரிந்து கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த ஊழியத்தினுடைய இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தினுடைய ஸ்தாபகர் அண்ணன் மோகன்சி அண்ணனுக்கும் அவர்களோடு கூட ஊழியம் செய்கிற சேலம் மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை அண்ணனுடைய உடன் ஊழியர்களுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மனதார வாழ்த்துதல்களையும் நன்றிகளையும் செலுத்துக செலுத்துகிறேன். கர்த்தர் மகிமை அடைவாராக. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அல்லேலூயா.
வாங்க, கண்டிப்பாக வாங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எத்தனை விதமான மாந்திரிக செய்வன கட்டுகளாக இருந்தாலும் சரி, சூனியமாக இருந்தாலும் சரி, பிள்ளை பாக்கியம் இல்லாமல் இருந்தாலும் சரி, பல பல காரியங்கள் நான் சொல்ல முடியும். இந்த நோட்டீஸிலே நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க. இதில் என்னென்னலாம் எழுதப்பட்டிருக்கிறது, இதற்கு மேலான இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை இயேசு இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறார். இந்த ஊழியத்தின் பாதையிலே செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் என்னுடைய யூடியூப் சேனலை நீங்கள் ஓப்பன் பண்ணி ஒவ்வொரு வீடியோவாக சர்ச் பண்ணி பார்க்கலாம். அநேக அற்புதங்களை நீங்கள் பார்க்க முடியும். தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கும் அற்புதத்தை செய்கிறார். அவரை வந்து பாருங்கள். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. மற்றவர்களுக்கும் இதை அறிமுகப்படுத்துங்கள். இந்த கூட்டத்தை அறிமுகப்படுத்துங்க. கொண்டுட்டு வாங்க, ஓ ஜனங்களை கொண்டுட்டு வாங்க. அநேக பிரியாசங்களுக்கு மத்தியிலே இந்த கூட்டத்தை கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார். நீங்கள் கடந்து வாங்க. கர்த்தர் உங்களுக்கு விடுதலையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து நடத்துவார். அல்லேலூயா. இந்த நாளிலும் இந்த நாளுக்குரிய டெய்லி அணி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான், கன்மலைகளின் அரண் அவனுடைய உயர்ந்த அடைக்கலமாகும். அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாய் கிடைக்கும் என்று சொல்லி. என் அன்பு தெய்வ பிள்ளையே, தெய்வ சமூகத்துக்குள்ளாக உங்களுடைய வாழ்க்கையை இந்த நாள் முதற்கொண்டு விசேஷமாக இந்த கூட்டத்தில் வருகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கர்த்தர் உயர்ந்த இடத்துல வைக்கப் போகிறார். இதுவரையிலும் உங்களுக்கு கிடைக்காத காரியங்களை எல்லாவற்றையும், அது அப்பமாக இருக்கட்டும், அது தண்ணீராக இருக்கட்டும், எதெல்லாம் நீங்கள் வேண்டி விரும்பி ஐயோ இன்னும் எனக்கு வரலையே கிடைக்கலையே என்று சொல்லி, ஒருவேளை வேலையை கூட இருக்கலாம், நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற வேலையை கூட பிசாசு தடை பண்ணியிருக்கலாம். ஆனால் கர்த்தர் அந்த வேலையும் கொடுப்பார். கட்ட முடியல, வீட்டை கட்ட முடியலன்னு சொல்லி நீ நினச்சிட்டு இருக்கலாம். கர்த்தர் உனக்கு அதை செய்து கொடுப்பார், கட்டி முடிப்பார். இப்படி பல அற்புதங்களை ஆண்டவர் செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். பிரியமானவர்களை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை ஒருவரும் ஏறெடுத்து பார்க்க முடியாத நிலைமையிலே, அவமானம், நிந்தை, வெக்கம் என்கிற நிலைமையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, உன்னை உயர்ந்த அடைக்கலத்திலே கண்மலையின் மேலே வைத்து உனக்கு அடைக்கலமாய் இருந்து உனக்கு தேவையானதை நான் செய்வேன் என்று சொல்லுகிறார். உனக்கு யாவற்றையும் கர்த்தர் கொடுக்கிற தேவன், உனக்கு செய்யப்படும். எதெல்லாம் எதெல்லாம் உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்க்கிறையோ அது கர்த்தருக்கு பிரியமான காரியத்தை கர்த்தர் உனக்கு கொடுத்து உன்னை ஆசீர்வதித்து உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பார். பயப்படாத. இதுவரையிலும் கிடைக்கலன்னு சொல்லி சோர்ந்து போயிட்டு இல்லையா? மனம் உடைந்துட்டு இல்லையா? தற்கொலைக்கு நேராக கூட போயிட்டு இல்லையா? ம் தற்கொலை முடிவு அல்ல. என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் இன்றைக்கு உன் கூட பேசி கொண்டிருக்கிறார். உனக்கு நான் செய்வேன் என்று சொல்கிறார். உனக்கு நான் செய்வேன், இதுவரையிலும் காத்திருந்த நான் செய்வேன், இனிமேல் நான் செய்வேன் என்று சொல்கிறார். உனக்கு செய்யப்படும் என்று சொல்லி வாக்கு வருகிறது. ஆகையால் பயப்படாதிருங்கள். தேவ சமூகத்துக்குள்ளாக இதை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இதுவரையிலும் செய்யப்படாத காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். திருமணத்தை செய்து வைக்கப் போகிறார். ம், நல்ல மங்களகரமான காரியங்களை கர்த்தர் உங்களுடைய குடும்பத்திலே தேவன் செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆகையால் பயப்படாதிருங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ அதை கர்த்தர் செய்ய போதுமானவர். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையானது ஏதோ வெறுமையாய் இருக்கும் என்று சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க. இல்லை, இன்றைக்கே அதை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசேஷமாக நான் ஆரம்பத்தில் சொன்ன இந்த கூட்டங்களுக்காக செபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாங்க, அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பரிசுத்தாவின் ஒரு தாசகன் செபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே இந்த வார்த்தையை ஆண்டவரே நாங்கள் கேட்டிருக்கிறோம். எங்களுக்கு செய்யப்படும் என்று சொல்லியிருக்கிறீங்க. ஆண்டவரே, எங்களுக்கு செய்வீராக. ஆண்டவரே, எங்களுக்கு என்னென்னலாம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி, என்னென்னலாம் கொடுத்து ஆண்டவரே நீங்க திருப்தி ஆக வேண்டும் என்று சொல்லி எங்களை நினைக்கிறீங்களோ அதை எல்லாவற்றையும் உங்களுடைய மன விருப்பத்தின்படி எங்களுக்கு தந்தருளி எங்களுக்கு யாவற்றையும் செய்து முடிக்கிறவர் செய்து முடிக்கும்படியா செபிக்கிறேன். எல்லாவற்றையும் பொற்பாத்திர ஒப்பு கொடுக்கிறேன். பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வீராக. விடுதலையோடு கூட நடத்துங்கப்பா. விசேஷமா ஆண்டவரே அப்பா, சேலம் மாவட்டத்தில் நடக்கிற இந்த ரெண்டு கூட்டங்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த ரெண்டு கூட்டத்தில் வருகிற பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். இதை நடத்துகிற அன்பு ஊழியர்களுக்காக செபிக்கிறேன். அண்ணன் மோகன்சி அண்ணனுக்காக நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் அநேக பிரயாசங்களுக்கு மத்தியிலே ஆண்டவரே இந்த கூட்டத்தை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆயத்தப்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறாங்கப்பா. இதில் ஆண்டவரே இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஆண்டவரே அற்புதங்களை அதிசயங்களை கர்த்தனை செய்தருளும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, தடைகள் யாவற்றையும் உடைக்கிற இயேசுவின் நாமத்தினால அதிசயங்களை கர்த்தர் செய்யும். கோணலானவர்களை செவையாக்கும். சமீபத்திலிருந்து தூரத்திலிருந்து இருக்கிற மக்களை கர்த்தர் கொண்டு வாங்கப்பா. நீங்க செய்ய வல்லவர், செய்ய ஆண்டவரே போதுமானவர், செய்து முடிப்பீராக. தாழ்த்துகிற வறுமையாக்குறோம். இந்த நாளிலும் பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறேன், ஊழியங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஆண்டவரே ஆசீர்வதித்து நடத்துவீராக. ஊழியங்களுக்கும் ஊழியர்களுக்கும் என்ன செய்யப்படுமோ, என்ன செய்யணும்னு நினைக்கிறையோ கர்த்தர் அதை ஆண்டவரே அப்பா திருப்தி ஆகும்படியாக செய்வீராக. அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திர. விசேஷமா இந்த ஆண்டவரே அப்பா யூடியூப் நேயர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து அவர்களுக்கு செய்ய வேண்டியதை கர்த்தர் மொத்தமா செய்யும்படியா ஜெபிக்கிறேன். இந்த கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை இயேசுவின் ரத்தம் செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.